120 ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய அற்புதமான சோடசக்கலை. பஞ்சாங்கத்தில் கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது இது சரியாக 119 ஆண்டு முடிஞ்சு 120வது ஆண்டில் தான் இந்த மாதிரி ஒரு கூட்டுச் சேர்க்கை வருது. என்னன்னு கேட்குறீங்களா? 6 கிரகங்கள் மாறுகிறது, சனிப்பெயர்ச்சி நடக்கிறது, அற்புதமான சூரிய கிரகணம் நடக்கின்றது, தெய்வீக அமாவாசையாக இருக்கின்றது. இந்த அற்புதமான நாளில் சோடசக்கலையில் நீங்கள் வைக்கக்கூடிய வேண்டுதல் எதுவும் சத்தியமாய் சாத்தியமாய் உருவாகும், மாறும். நான் இந்த மாதிரி நாட்களில் எல்லாத்துக்குமே சொல்லக்கூடிய விஷயம், கிரகண நாட்கள்லையும் இந்த மாதிரி கிரகப்பயிற்சி ஆகக்கூடிய நாட்கள்லையும் நீங்கள் மந்திர ஜபங்கள் செய்வது பல லட்சம் மடங்களுக்கு பயனை ஏற்படுத்தி தரும். நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் சகல தேவத வசிய வசிய சகலதோஷ நிவர்த்தியர்த்தம் தனசக்தி காரியசக்தி பிராப்தம். இதை சொல்லிட்டு நான் சொல்லக்கூடிய நேரம் சரியாக சனிப்பெயர்ச்சிக்கு முன்னாடியே சோடசக்கலை வர்றது. நாளை மாலை சனிக்கிழமை மாலை சரியாக 4 மணியிலிருந்து 7 மணிக்குள்ள வரக்கூடியது தான் இந்த சோடசக்கலை. அமாவாசை சோடசக்கலை, சனிப்பெயர்ச்சி சோடசக்கலை, சூரிய கிரகணம் சோடசக்கலை. அந்த நேரத்தில் ஒரு பிரியாணி இலையில ஒரே ஒரு வேண்டுதலை எழுதி வச்சுக்கிட்டு நான் சொன்ன இந்த மந்திரத்தை 108 முறை ஜபம் செய்துவிட்டு சோடசக்கலை முடிஞ்சோன்னு அந்த பிரியாணி இலையை எரிச்சிட்டு ஏதோ ஒரு இனிப்பை எடுத்து வடக்கு திசையில போட்டுட்டு நீங்களும் அந்த இனிப்பை சாப்பிடுங்க. இது I am just promising you, it's will make miracle. Miracle டேவான இந்த சோடசக்கலை நேரத்தில் நான் சிறப்பு சனிப்பெயர்ச்சி யாகத்தை ஸ்ரீ ஸ்ரீ சொர்ணாகர்ஷண பைரவருக்கு செய்ய இருக்கின்ற உங்கள் பேரையும் அதற்கு பதிவு செய்யுங்க. மறக்காம யார் இந்த சோடசக்கலையை கடைபிடிக்க போறீங்க, 16 லட்சுமி அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து கொங்கண சித்தரின் கல்பத்தரு என்கின்ற சொர்ண ஆகர்ஷண, தன ஆகர்ஷண, செல்வ ஆகர்ஷண, குரு ஆசியை தரக்கூடிய அற்புத சூட்சும ஆற்றலை தரக்கூடிய இந்த கல்பத்தரு பயிற்சி வரும் ஞாயிற்றுக்கிழமை மலேசியா ஜேபியில் நடைபெற இருக்கின்றது. ஏப்ரல் 6ஆம் தேதி சென்னையில் நடைபெற இருக்கின்றது. ஏப்ரல் 20ஆம் தேதி பெங்களூரில் நடைபெற இருக்கின்றது. மே மாதத்தில் இலங்கையிலும் மற்றும் கோவையிலும் நடைபெற இருக்கின்றது. விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்ந்து என்னை தனிப்பட்ட முறையில் சந்திக்கவும் நமது பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ளவும் கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். உலகில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே இந்த சனிப்பெயர்ச்சி சகல செல்வங்களையும் சகல ஐஸ்வர்யங்களையும் அபரீதமாக தர வேண்டுமென எல்லாம் வல்ல குபேரபீடத்து குபேரரையும் சொர்ண ஆகர்ஷண பைரவரையும் வேண்டிக் கொள்கின்றேன். வாழ்க. மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றிகள் கோடி.